எதற்கும் அதிகம் ஆசைப்பட்டு விடாதே. உன்னால் எந்திரிக்க கூட முடியாது. உன்னை கை தூக்கி விடவும் எந்த மனிதரும் வரமாட்டார்கள். இரவும் பகலும் கண் விழித்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த சொத்துக்கள் அனைத்துமே நீ இருக்கும் வரை அனுபவித்துக்கொள். பிறகு யாரும் உன்னை பாராட்டுவார்கள், சீராட்டுவார்கள் என்று நினைத்து அதிகம் கஷ்டப்பட்டு கொள்ளாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை யாருக்கும் யாரும் பாராட்டு கொடுத்ததே இல்லை. எல்லாம் அவமரியாதையும் நம்பிக்கையில்லா வாழ்க்கை தான். நமக்கு பிறர் நல்ல பெயர் கொடு கொடுக்கிறார்கள் என்று உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. பிறர் பிறருக்கு உன் தேவை இருக்கும் வரைதான் உன்னை விழுந்து விழுந்து கொண்டாடுவார்கள். பிறகு தேவை முடிந்த பிறகு உன்னை கை கழுவி விடுவார்கள். அது யாராக இருந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் உன் மனைவி மட்டுமே உன் வாழ்க்கை துணை என்பதுதான். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் கடவுள் விதித்த விதி. அவளுக்கு உண்மையாயிரு, உயிராயிரு, உறவாயிரு. அவள் தேவையை புரிந்து அறிந்து அவளோடு இரு. நல்லது கெட்டது என்னவென்றாலும் அவளுக்காகவே வாழு. உண்மையான வாழ்க்கை எது என்று புரியாமலே சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனைவியை புரிந்து கொள்ளுங்கள். அவள் மனதை அறிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கை நல்வழி காட்டிக் கொடுக்கும். முதலில் அவள் என்ன பேச வருகிறாள் என்று அவள் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்போதுதான் தெரியும் உன் வாழ்க்கை ஆணிவேரே அவள்தான் என்று. அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கு வழியே காட்டாத ஒருவரோடு நடப்பது கரடுமுரடான பாதையை தான் நீ கண்டெடுத்திருப்பாய். உனது மனைவியோ பூ போன்ற பாதையை உனக்கு கண்டெடுத்து கொடுப்பாள். அதை அதற்கு தான் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி தங்குவதற்காகவும் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதற்காகவும் ஆணும் பெண்ணுமாக இணைத்து வைக்கிறார் இறைவன்.